ஹாய்ங்க, இது பார்த்தீங்கன்னா நேந்திரம் கன்று நம்மளோடது வெட்டுக்கு வந்துடுச்சு. நம்ம ஆட்களை விட்டு வியாபாரிகள் விட்டு காய் வந்து வெட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. நாம் வெட் வெட்ட ஆரம்பித்த நேரமோ என்னமோ வெட்ட ஆரம்பித்ததுலேருந்து இன்னி வரைக்கும் வந்து ரேட் வந்து இறங்குமுகமாக தான் இருக்கே ஒழிய ஏறுமுகமாக மாட்டேங்குது. ஒவ்வொரு டைம் காய் நல்லா இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா ரேட் நல்லா வர மாட்டேங்குது. ரேட் நல்லா இருக்க டைமில் என்னமோ நம்மளது வந்து காய் சரியறது இல்லை, இல்லைன்னா காயே இருக்கிறது இல்லைங்க. இந்த டைம் நம்மளது காய் ஓரளவுக்கு நல்லா வந்துச்சு. அப்போ ஆனால் வந்து ரேட் வந்து இறங்குமுகமாயிருச்சு. இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா பேட்ச் பேட்சாக கொஞ்சம் எடுக்கிற மாதிரி இருந்திருந்தால் ஏதோ ஒரு டைமுக்காவது ரேட்டுக்கு வந்திருக்கும் நம்மளோடது. நம்மளோடதுல பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் மோஸ்ட்டாக வந்து எல்லாம் வெட்டுக்கு வர மாதிரி ஆயிடுச்சுங்க. ரெண்டு க தொடர்ந்து ரெண்டு நாளாக வந்து ரெண்டு லோட் நான் பண்ண வேண்டிய நிலமை ஆயிடுச்சு. அந்த டைமில் ரொம்பவே ரேட் வந்து லோவாயிடுச்சு. இன்றைக்கி விலை நிலவரம் எப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சாலும் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு வந்து குவிண்டால் நேந்திர கன்றுகள் தேவைப்படுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். நான் வந்து வீடியோவோட எண்டில் வந்து நம்பர் வந்து காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் மென்ஷன் பண்ணுறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மளது ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே வருங்க. எப்பயுமே ரேஞ்சு ஒரு டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி எயிட் வந்து ஆவரேஜ் வெயிட் வந்து வந்துடும். அதனால் நம்ம கண்களுக்கு வந்து எந்த ஒரு பழுதும் இருக்காதுங்க. நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுற கண்கள் வேணுங்கிறத வந்து எடுத்துக்கலாம். மேலும் கண்கள் பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தேவைன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில் கிடைக்கும்.